அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறது சித்திரை மாதத்தோட பலன்கள். ஏப்ரல் 14 முதல் மே 14 வரை நம்ம கிரகங்கள் என்ன சொல்லுது ஒரு ஒரு ராசிக்கும் அப்படின்னு பார்த்துருவோம். இப்போ இந்த காலச்சக்கரத்தில் guru இன்னும் ரிஷப ராசியிலே இருக்கார். guru நம்ம ரிஷபத்தில் காமிக்கிறோம். மே 15 முதல் 20 தேதியில் தான் guru peyarchi நடக்க போகுது. ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு அவர் போக போகிறாரு. இப்போது ரிஷபத்தில் தான் இருக்கார். rahu ketu peyarchi இன்னும் நடக்கலை. ketu வந்து கன்னி ராசிலையும் rahu மீனத்துலேயும் இன்னும் இருக்காங்க. அதே மே 15, 17 தேதிகளில் ketu சிம்மத்துக்கும் rahu கும்பத்துக்கும் வந்துடுவாங்க. இப்போதைக்கு கடைசி ஒரு மாதம் சித்திரை மாதத்தில் rahu ketu இன்னும் மீனம் கன்னியிலேயே இருக்காங்க. சனீஸ்வர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு peyarchi ஆயிட்டார். sani பெயர்ச்சியை பற்றி நம்ம நிறைய பார்த்துட்டோம். sani peyarchi ஒரு ஒரு ராசிக்கும் என்ன சொல்லுதுன்றதும் நான் தனியாக காணொலி போட்டிருக்கேன். guru rahu ketu peyarchi வரவிருக்கும் guru rahu ketu பெயர்ச்சியோடு சேர்த்து நடந்த sani peyarchi என்ன செய்யும்னு தனியாக காணொலி இருக்குது. ஒரு ஒரு ராசிக்கும் சேனலில் இருக்கிற வீடியோஸ் பாருங்கள். sani peyarchi ஆயிடுச்சு, கும்பத்தை விட்டு மீனத்துக்கு போயாச்சு. சித்திரை மாதம் அடுத்த ஒரு மாதம் sani இங்கே தான் இருக்கிறார். இதெல்லாம் வந்து அடுத்த ஒரு மாதம் எந்தெந்த கிரகம் எங்கே இருக்குன்றத பார்க்குறோம். அந்த வரிசையில் chevvai ரொம்ப நாளாக கடகத்தில் நீசத்திலே இருக்கார். இன்னும் ஒரு மாத காலம் அவர் அங்கே தான் இருக்க போகிறார். அவரையும் நம்ம கடகத்தில் வச்சுருக்கோம். sukran budhan இவங்க ரெண்டு பேரில் sukran மீனத்திலே இருக்கார். இன்னும் ஒரு மாத காலம் அங்கே தான் இருக்கார். budhan ஒரு 20 நாள், அதாவது ஏப்ரல் 14லேருந்து மே 6, 7 தேதி வரைக்கும் அங்கே தான் இருக்கார். கடைசி ஒரு வாரம், அந்த ஏப்ரல் 14லேருந்து மே 14 அந்த ஒரு மாதம் சித்திரை மாதத்தில் மே 7 தேதிக்கு அப்புறம் ஒரு 7 நாள் மேஷத்துக்கு போய் இருப்பார். அது வரைக்கும் அவர் மீனத்திலே இருக்கார். பெரும்பாலான நேரம் மீனத்தில் இருக்கிறதுனால நம்ம மீனத்திலே வச்சு பலன் புரிஞ்சிக்க பார்ப்போம். அதில் பெரிய டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு இருக்காது. இப்போ முக்கியமான விஷயம் chandran suriyan. chandran 2.5 நாளைக்கு ஒரு தடவை ஒரு ஒரு ராசியாக மாற போகிறார் இல்லையா? மேஷ ராசியிலேருந்து ஆரம்பித்தோன்னா 2 நாள் கழித்து ரிஷபம், அடுத்த 2 நாள் கழித்து மிதுனம், கடகம், சிம்மம்னு 2 2.5 நாட்கள் ஒரு சுத்து வரத்துக்கு ஒரு ஒரு ராசிக்கும் 2 2 நாட்கள் அவர் செலவழிக்க போகிறார். நம்ம நாள் கணக்கில் நம்ம வந்து பலன்கள் பார்த்துட்டு இருந்தோம்னா அது பெரும்பாலான நேரத்தில் உங்களுக்கு உதவாது, அது தேவையும் படாது. இப்போது ஒரு உதாரணத்துக்கு ரிஷப ராசிக்கு பார்க்குறோம். chandran வந்து ரிஷபத்துலேருந்து அஷ்டமத்தில் தனுசில் அவர் சஞ்சரிக்கிற நாள் தான் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். அந்த 2.5 நாள் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுன்றது உண்மைதான். ஆனால் அந்த 2.5 நாள் சந்திர நாளில் மட்டும்தான் அந்த பலன் இருக்குமே தவிர இந்த கிரகங்கள்னால அந்த பலன்கள் புதுசாக உருவாகுதானா கிடையாது.
இந்த பலன்கள் அப்படியே தான் இருக்க போகுது இந்த மாதம் ஃபுல்லாக. ஒரு மாத காலத்துக்கு ரெண்டு ரெண்டு நாட்கள் chandran மாற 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 நல்ல பலன் கெட்ட பலன் chandran னால் மட்டும் மேலே கீழே ஏறி இறங்கும். அதனால் நம்ம இதை நாள் கணக்கில் பார்க்க வேண்டான்ற காரணத்துக்காக chandran நம்ம உள்ளே கொண்டு வரல. ரொம்ப முக்கியமானது suriyan. இப்போ என்ன மாதத்தை பற்றி பார்க்குறோம்? சித்திரை மாதத்தை பற்றி பார்க்குறோம். சித்திரை மாதம் suriyan ஏப்ரல் 14 நம்ம வருஷ பிறப்பு, தமிழ் வருட பிறப்பு நம்ம கொண்டாடுறதுக்கு காரணமே suriyan சித்திரை மாதம் மீனத்திலிருந்து மேஷத்துக்கு மாறி அமர்றாரு. இந்த மேஷ வீட்டில் தான் suriyan உச்சம் பெறுறாரு. இதுதான் நம்மளுடைய முதல் மாதம். சித்திரையில் ஆரம்பித்து அடுத்த 12 மாதமும் ஒரு ஒரு மாதமும் suriyan ஒரு ஒரு வீடு மாறிக்கிட்டே வரப்போகிறார். அதன் அடிப்படையில் கடகராசிக்கு இந்த சித்திரை மாதம் எப்படி இருக்குது? suriyan உங்களுக்கு தனாதிபதி, ரெண்டாம் அதிபதி suriyan கடகத்துக்கு 10ஆம் இடத்துல உச்சம் பெறார். சித்திரை மாதம் suriyan மேஷத்துக்கு வர காலம் வந்து கடகராசிக்கு தொழில் மேன்மைகள், வேலை சம்பந்தப்பட்ட உயர்நிலை, உயர்வு, உத்தியோக சிறப்பு, அதிகாரிகளுடைய சப்போர்ட், அரசாங்கத்தோடைய சப்போர்ட், அரசு அரசாங்கம், அதிகாரி, அதிகாரம், இது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்லது. தொழில் வளர்ச்சி, புது வேலை கிடைக்கிறது, இவ்வளோ நாள் செஞ்சுட்டு இருந்த வேலையில் ஒரு வித்தியாசத்தை நீங்கள் உணர போகிற, ஒரு புத்துணர்ச்சி உணர போகிற காலம்தான் இது. இந்த ஒரு மாதம் சித்திரை மாதம் முக்கியமாக உங்களுக்கு தனவரவு இருக்கும். தன அதிபதி உங்கள் ராசிக்கு தன அதிபதி 10ல் போய் உச்சம் பெறார். தொழில் மூலம் தனம், நீங்கள் செய்கிற வேலையில் ஒரு வருமானம், வேலை மூலம் இருக்கிற வருமானம். வேலை இல்லாதவங்களுக்கு கூட வேலை கிடைக்கும். இவ்வளோ நாள் அஷ்டம சனியில் நிறைய துன்பங்களை சந்தித்த கடகராசி சனி பயிற்சி நடந்தவுடனே ஒரு ரிலீஃப் அவங்களுக்கு கிடச்சிருக்கு. 9ஆம் இடத்துல suriyan இவ்வளோ நாள் இருந்து சித்திரை மாதம் இப்போ 10ஆம் இடத்துக்கு, இன்னும் அடுத்த மாதம் வந்து 11ஆம் இடத்துக்கு வரும்போது இன்னும் சிறப்பு. ஆனால் இப்போவே 10ஆம் இடத்துல உச்சமாக இருக்கிறது ஒரு சிறப்பு தான், சிறப்பான பலன் தான். தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கை கொடுக்கும். மற்றபடி இன்னும் peyarchi, rahu ketu பெயர்ச்சிலாம் நடக்காததுனால ketu சாதகமாக தான் இருக்கார். உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் பலம் சேர்க்கிறாரு. guru 11ல் இருந்துட்டு பலம் சேர்க்கிறாரு. சாதகமான நிலை. உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல sani peyarchi ஆயிட்டாரு. அஷ்டம சனிலேருந்து நிவர்த்தி, அது ஒரு ரிலீஃப் நமக்கு. rahu சித்திரை மாதம் முடியும் வரை அங்கே தான் இருந்து சித்திரை மாதம் கழித்து தான் peyarchi ஆகிட்டு கும்பத்துக்கு வரப்போகிறாரு. அஷ்டம rahu வரப்போகுது. சித்திரை மாதம் அஷ்டம rahu இல்லை, இன்னும் அங்கே தான் இருக்க போகிறாரு. அதனால் அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியது இல்லை.
sukran உச்சம் பெற்று 9ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு பாக்கியமான விஷயம். கூட budhan நீச்சபங்க ராஜயோகம் அடைகிறாரு. பெரும்பாலான கிரகங்கள் வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் ஈடுபடுறது, மேல் படிப்பு, மேலே படிக்கணும்னு நினைக்கிறது, ஏதாவது ஒன்று ஒரு புக் எடுத்து நீங்கள் படிச்சிருவீங்க. இந்த ஒரு மாதம் கதை புக்காவது நீங்கள் படிப்பீங்க. ஏதாவது ஒரு படிப்பு, ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது, படித்து தெரிஞ்சுக்கிறது கண்டிப்பாக நடக்கும். வெளிநாட்டு பயணங்கள், வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கிற ஒரு காலம் இந்த ஒரு மாதம். ஏன்னா 9ஆம் இடத்துல பல கிரகங்களுடைய தொடர்பு இருக்குது. முக்கியமாக கடக ராசிக்கு 4ஆம் அதிபதி sukran 9ல் போய் உச்சம் பெறுறாரு. உங்களுடைய ட்ராவல் அதிகமாக போகிற டைமும் இதுதான். இதெல்லாம் பொது பலன். சித்திரை மாதம் சூரியனுடைய நிலையை வச்சு மட்டும் நம்ம குறிப்பாக சொல்லணும்னா தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம், சொசைட்டியில் உங்களுக்கான மரியாதை. 10ஆம் இடம்ன்றது வந்து நம்மளுடைய வெளி உலக வாழ்க்கை, 4ஆம் இடம்ன்றது நம்மளுடைய இல்லறம். அப்போது 10ஆம் இடம்ன்றது வந்து வெளி வாழ்க்கை. வெளியே நம்ம எப்படி ஒரு மரியாதை நம்மளுக்கு கிடைக்க போகுது அப்படின்றது வந்து suriyan உச்சம் பெறும் போது கண்டிப்பாக வந்து உங்களுடைய மரியாதை வந்து அதிகரிக்கும். அதுக்கான காலம் இது ஒரு மாதம். வாழ்த்துக்கள் கடகராசி நேயர்களே. chevvai கடகத்திலே இருக்கிறது இன்னும் ஒரு மாதம், அந்த சித்திரை மாதம் ஃபுல்லாக chevvai வந்து கடகத்திலே தான் இருக்க போகுது, உங்கள் ராசியிலே இருக்க போதுன்னும் போது ராசிக்கு, அதாவது கடக ராசிக்கு 5 மற்றும் 10ஆம் அதிபதி chevvai ராசியிலே இருக்கிறது சிறப்புனாலும் அவர் நீசம் பெறாருன்னும் போது ஒரு ஒரு கட் ஃபீல்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு துணிச்சல், அது கொஞ்சம் ஒரு கம்மியாக இருக்கும். அதாவது ஒரு ரிஸ்க் எடுக்கிறதுக்கு ஒரு யோசனை உங்களுக்கு இருக்கும். இந்த chevvai நீசம் பெற்று ராசியிலே இருக்கும்போது தேவையில்லாத ஒரு பயன்றதை விட ஒரு துணிச்சல் கம்மியாக இருக்கும்னு சொல்லலாம். அதை நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு மாற்றிக்கங்க. அது வந்து ஒரு டெம்பரரியான ஒரு பலன் தான். அது ஒரு மாதம் கழித்து செவ்வாயும் வந்து சிம்மத்துக்கு போயிடுவார். அப்போ அது உங்களுக்கு சுத்தமாக இருக்காது. ஆனால் இப்போ இந்த நல்ல சூரியனுடைய peyarchi யை வந்து மிஸ் பண்ணாமல் கொஞ்சம் துணிச்சலை வந்து அதிகரிச்சுக்கிட்டு ரிஸ்க் எடுத்து உழைச்சி பாருங்கள். புது முயற்சி எடுங்க. தொழில் சம்மந்தப்பட்ட முயற்சி கண்டிப்பாக வந்து கை கொடுக்கும். வாழ்த்துக்கள்.